Kalyanamalai கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை
Kalyanamalai இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு, சென்ற வார தொடர்ச்சி.
அடுத்து நான் கால் கால் பண்ண போகிற speaker doctor Pal Manickam. M B B S P S G கோயம்புத்தூரில் படிச்சிருக்காரு. மாஸ்டர்ஸ் இன் பப்ளிக் ஹெல்த் பாஸ்டன்லையும் M D in general medicine Wayne State University டெட்ராய்ட்லையும் படிச்சிருக்காரு. கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட் அண்ட் நியூட்ரிஷன் அதை பற்றி தான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. இதை தாண்டி அவர் ரெண்டு என்ஜிஓஸ் நடத்திட்டு இருக்காரு. Founder of Aishwaryam trust and Vanamalargal அப்படின்ற ட்ரஸ்ட் நடத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு டாக்டர் வந்து Social Media அவருக்கு கடவுள் கொடுத்துருக்க அந்த ஸ்ட்ரென்த்தை எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக யூஸ் பண்ணுறாரு, எவ்வளோ நல்ல கருத்துக்களை சமுதாயத்துக்கு கொண்டு போறாரு. டாக்டர் பால் மாணிக்கத்தை பலத்த கரகோஷத்தோட உற்சாகத்தோட வரவேற்போம்.
மீரா மேம் வந்து என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு வெற்றியின் கதை கேளு பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் உடனே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி, நான் படித்தது மதுரை, நாங்கள் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, எங்களுக்கு வந்து எஜுகேஷன் தான் ஃபஸ்ட்டுன்னு சொன்னாங்க. அதனால நான் கஷ்டப்பட்டு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு எப்படி இருந்தாலும் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் டாக்டர்ஸு தமிழ்நாட்டில் வந்து செட்டில் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் யூஎஸ்எம்எல்இ படித்து யூஎஸ் போயிட்டு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு M D general medicine A B gastro advance endoscopy பதினஞ்சு வருஷம் கழிச்சு நல்ல பெரிய டாக்டர் ஆகிட்டேன் அப்படின்ட்டு டிராஃப்ட் அனுப்பிச்சா அவங்க சொல்கிறாங்க, இது இது பேசுகிறதுக்கெலாம் வேறு டாக்டர் இருக்காங்க. Social Media வில் எப்படி மூணு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை வந்து பார்த்துட்டு சொல்லுப்பா யங்ஸ்டர்ஸ்லாம் கற்றுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆ ஸோ அட்லீஸ்ட் அவங்களாச்சும் நம்ம டாக்டர் நம்புகிறாங்க. என்னோடய ஃபேமிலியில் என்னை டாக்டர்னே நம்புறதே இல்லை.
நான் வந்து சோஷியல் மீடியாவுக்கு வந்தது வந்து ஒரு ஆக்சிடென்ட். அதாவது ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் வந்து கோவிடை பற்றி ஒரு வீடியோ போட சொன்னாங்க. அப்போது கோவிட் பேண்டமிக் அப்போது நான் அப்போ வந்து எனக்கு அதான் சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் ராஜா சாரை பார்த்து பாரதி மேமெல்லாம் எனக்கு அப்படியே உயிர். ஸோ அவங்க அவங்க இன்ஃப்யூஸ் பண்ண ஹியூமரான்னு தெரில, எனக்கு அந்த pattimandram பேச்சில் எனக்கு ஒரு ஆசை இருந்தது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி மேடையில் தமிழில் பேசுகிறேன், அதுவும் ராஜா சார் முன்னாடி. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஸோ அந்த ஹியூமரை கலந்து அந்த ஒரு பத்து நிமிஷம் வீடியோ வந்து போட்டு கொடுத்தேன். அவங்க அதை பார்த்துட்டு இது என்ன ப்ரொஃபஷனலாகவே இல்லையே, இது ஸ்டாண்டப் காமெடி மாதிரி இருக்குது, இதை போட முடியாதுன்ட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தா அந்த வீடியோக்கு ஹண்ட்ரட் தௌசண்ட் வியூஸ். ஏன் ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் நல்லா பேசுனது கிடையாது. கோவிட் அப்போ தான் இந்தியாவுக்கு வந்திருக்கு, ஏன்னா ஒரு நாள் முன்னாடி யூஎஸ்க்கு வந்துருச்சு. ஆ பயங்கரமாக வந்து அந்த வீடியோ நிறைய வாட்ஸ்அப் ஃபார்வர்டாக போய் அந்த வீடியோ கோவிட் வைரஸோட வைரல் ஆயிடுச்சு. என் ஓன் பெரியப்பா அந்த வீடியோவை எனக்கே அனுப்பிச்சு ஒரு டாக்டர் எப்படி பேசியிருக்கான் பாடுறா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் எனக்கு அந்த பவர் ஆஃப் Social Media தெரிஞ்சிச்சு. ஸோ நான் வந்து கோவிட் அவேர்னஸ் வீடியோ பற்றி எல்லாம் போட்டேன் யூஎஸில். நான் வந்து கலிஃபோர்னியாவில் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய தமிழ் சங்கம் இருக்கும். பாஸ்டன் தமிழ் சங்கம், Florida, Texas, Washington, Seattle, New York, எல்லா தமிழ் சங்கத்தையும் என்னை கூப்பிட்டு வந்து அவேர்னஸ் வீடியோ வந்து பண்ணுங்க, நாங்கள் டாக் கொடுக்கணாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், நான் அவரை கூப்பிட்டேன் ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டரை, எல்லா தமிழ் சங்கத்துக்கும் என்னையே கூப்பிடுறீங்க அப்படின்ட்டு. அவர் சொல்கிறாரு, டாக்டர் நாங்கள் மற்ற எல்லா டாக்டரையும் கூப்பிட்டு பார்த்தோம், எல்லாம் பிஸியாக இருக்காங்க, நீங்கள் ஒருத்தன் தான் டாக்டர் காது குத்து ஃபங்க்ஷன் கூட விட மாட்டேங்கிறீங்க. டேய் அது காது குத்து ஃபங்க்ஷன்ரா, அது இஎன்டி ஓப்பனிங் டிபார்ட்மெண்ட் சரி பண்ணிடான். ஸோ you know like ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை வந்து ஒரு Social Media இவ்வளவு பேருக்கு போய் சேருது அப்படின்னா, ஒரு நல்ல விஷயத்தை நல்லா சொன்னோம்னா எவ்வளவு பேருக்கு போய் சேரும். அப்போ தான் வந்து எனக்கு வந்து ஒன்று தோணுச்சு. ஸோ நான் வந்து முன்னாடி குண்டா இருந்தேன், நான் வந்து ஒரு நூறு கிலோ இருந்தேன் முன்னாடி. அதுக்கு காரணம் வந்து மெயினாக வந்து என் ஒய்ஃப் தான். ஏன்னா வந்து டின்னர் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து லெஃப்ட் ஓவர் இருக்கும், அதை வந்து அதை பாப்பா என்னைய பாப்பா பார்த்துட்டு குப்பையில் போட போகிறேன் வேணுமா? நான் சொன்னேன், ஏம்மா குப்பையில் போடுறேன், என் தொப்பையில் போட்டுருவேன். ரைட். ஸோ அப்போ வந்து எனக்கு ஹெல்ப் ஆனது வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் மெத்தட் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் ஆச்சு. சரி, சோஷியல் மீடியாவில் வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கை பற்றி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்டிங் வீடியோ போட்டேன். போட்டு பார்த்தீங்கன்னா நான் டெலிவரி பண்ணுற விதமான்னு தெரில, இல்லை என்னோட அவங்க ரிலேட் பண்ண முடியுமான்னு தெரில, கூட்டி கொஞ்ச நேரத்திலே வந்து எனக்கு ஒரு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்துட்டாங்க. ஓகே, எனக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு எவ்வளவு வந்து உணவு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்ட்டு. மருந்தன வேண்டாவா யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உன்.
வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஓகே, நம்ம பாடிக்கு வந்து தெரியும் எப்போ டைஜஷன் முடிஞ்சிருக்கு அப்படின்ட்டு. அந்த முடிஞ்ச தருணத்தில் நீங்கள் அடுத்த சாப்பாடு சாப்பிடுங்க, அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு டாக்டரே தேவையில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அதே இதுதான் நான் சொல்கிறேன், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கிற ஒரு ஒரு வேலை உங்கள் டைஜஷனுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஸோ அதனால் உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து நான் வீடியோ போட ஆரம்பித்தேன். இது வந்து சோஷியல் மீடியாவோட சக்ஸஸ். ஓகே, ஆனால் என்னோட Social Media ஜேர்னியில் வந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு மூணு பெரிய பிரச்சனைகள் சொல்கிறது தான் நான் ஆக்சுவலி நான் இப்போ வந்திருக்கேன். ஓகே, ஸோ இந்த சோஷியல் மீடியாவில் பெரிய பிரச்சனை ஒரு மெடிக்கல் ஆங்கிளில் பார்த்தோம் அப்படின்னா, the first major problem is FOMO, F O M O, fear of missing out. அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப நீங்கள் மற்றவங்களோட போஸ்ட்டை பார்க்குறப்ப பரவாயில்லையே இவங்களுக்கு எல்லாம் நல்லா நடக்குதே, நமக்கு வந்து அந்த மாதிரி நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் ஆரம்பிக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்சன் ஆகி இன்ஃபேக்ட் அமெரிக்காவில் டிப்ரெஷன் ஆங்ஸைட்டி அளவுக்கு போயிருக்கு அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போது லாஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. முக்கியமாக யங் அடலசன்ஸ்க்கு, இல்லை பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும். என்னோட வாழ்க்கையிலேயே அந்த ஒன்று மாதிரி நடந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், அதுவும் அந்த அவங்க போடுறதெல்லாம் உண்மைன்னு கூட நமக்கு தெரியாது, ரைட்? இப்போ என்னோட ஒய்ஃபே ஒரு கப்புள்ஸ் வீடியோவை அனுப்பிச்சிட்டு ஒரு கப்புள் கோலாக எவ்வளவு சந்தோஷமாக இருக்காங்க பாருங்களேன், ஆ நீங்களும் தான் இருக்கீங்களே அப்படின்னா, அவ சொன்ன அடுத்த மாதம் அந்த கப்புளுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
Doctor Agarwal's ஐ ஹாஸ்பிட்டலில் இன்றைய அப்பாயின்மெண்ட் புக் செய்யுங்கள்.
Kalyanamalai இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு தொடர்கிறது.
Social Media அல்காரத்தமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒருத்தவங்க நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அதே மாதிரி பேசுகிறவங்களையும் இல்லை அவங்களோட வீடியோஸையும் உங்ககிட்ட புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி நீங்கள் அதே மாதிரியே தான் யோசிப்பீங்க. அதுதான் அவங்களோட அல்காரிதம். அப்போ தான் நீங்கள் அவங்களோட சேனல்லையே இருப்பீங்க, அவங்களோட மீடியாவே ப்ரொமோட் பண்ணுவீங்க. அப்போ தான் அவங்களுக்கு பிஸ்னஸ் மாடல். இதுதான் வந்து உண்மையான commercial aspect of social media. இதில் நம்பர் ஒன் என்னென்னா, நம்ம அந்த பபுளில் இருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியணும். உங்கள் ஃபேமிலியில் இந்த பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் நீங்கள் மானிட்டர் பண்ணிங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் அந்த மாதிரியான பபுளை விட்டு வெளியே கொண்டு வர்றது எல்லார் பெற்றோர்களோட முக்கியமான responsibility, especially in this era. Okay, நீங்கள் உங்கள் பசங்களோட ஃப்ரெண்டாக இருந்தால் தான் இது கண்டிப்பாக நடக்கும். நம்பர் டூ, நான் சொன்ன மாதிரி அந்த பபுள்குள்ளே நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள், அதாவது நான் ஃபாஸ்டிங்கை வந்து நல்லதாக சொன்னால் உங்களுக்கு நல்லதாகவே எல்லா இன்ஃப்ளூயன்சஸும் யார் யாரெல்லாம் ஃபாஸ்டிங் சொல்கிறாங்களோ எல்லாருக்கும் வரும். இதே இது அப்படியே ஆப்போசிட்டில் போனீங்கன்னா, நைட்டு ரெண்டு மணிக்கு நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களோட லிவர் சூப்பராக ஆயிரும், you will get a new lover அப்படின்ட்டு ஒரு வீடியோ போடுறாங்கன்னா அந்த பபுளில் இருந்தீங்க வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி overnight eating is good, late night eating is good அப்படிங்கிற ஒரு பபுள் நீங்கள் இருந்துருவீங்க. ஸோ இந்த Social Media அல்காரத்துலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு இடத்துல ஒரு பபுளில் இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நான் சொல்கிறது எல்லாத்தையும் தயவு செஞ்சு நீங்கள் உடனே நம்பவே கூடாது. ஓகே, எப்பொருள் யார் யார்வா கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படிங்கிற திருவள்ளுவர் குறள் வந்து சோஷியல் மீடியாவில் தான் பெர்ஃபெக்டாக உட்காரும். பெர்ஃபெக்டாக நான் சொல்கிறதையும் கேட்டுக்கணும், மற்ற பபுளில் இருக்கிறவங்களையும் சொல்லி கேட்டுக்கணும். அப்போ தான் நீங்களாம் ஓனாக டெசிஷன் எடுத்து உங்களோட இண்டிவிஜுவல் என்விரான்மெண்ட்டுக்கு எது ஒர்க் ஒர்க் ஆகும் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு வருவீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது செகண்ட் பாயிண்ட். ஓகே, இதில் மூணாவது மெயின் பிரச்சனை, தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த ஃபோன் பார்க்குறதுனால எவ்வளவு பிரச்சனை அப்படின்ட்டு ஒரு மெடிக்கல் ஆங்கிளில் டெய்லி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபோனில் இருக்கிற வர ப்ளூ லைட் வந்து உங்களோட ஐயை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி உங்களை ஒரு தூங்க விடாமல் ஒரு ஆக்டிவ் என்விரான்மெண்ட்டில் வச்சுக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் இந்த மூணு பிரச்சனை இருக்கிறப்ப நம்ம முக்காவாசி பேர் நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, நம்ம ஆக்டிவாக இருக்கிறதே அந்த நைட்டில் தான் இல்லையா? ஏன்னா எல்லாரையும் பிஸியாக இருந்துட்டு சாயங்காலம் எல்லாரடையும் செட்டில் பண்ணிட்டு அந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் நமக்கே கிடைக்குது. ஓகே, நமக்கே அறியாமல் நம்ம பாடி அப்யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு நமக்கு இப்போ தெரியாது. அது லாங் டேர்ம் டேமேஜ் இருக்குது. இப்போ என்னோட ஃபாலோவர்லாம் அவன் சொன்னார், சார் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் பார்க்குற ஒரே வீடியோ உங்கள் வீடியோ சார். இல்லை இல்லை அவர்கிட்டே சொன்னேன், முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி தேர்ட்டி மினிட்ஸுக்கு முன்னாடி ஒரு நீங்கள் வீடியோ மட்டும் கிடையாது, உங்கள் ஃபோனை கம்ப்ளீட்லி ஸ்டாப் பண்ணிவிட்டு பக்கத்து ரூமில் வச்சு தூங்கிட வேண்டியதான். நான் சொல்கிறது க Social Media கன்செப்ஷன் இது வரைக்கும் பேசினது. நான் என்னோட ஜேர்னியில் கண்டென்ட் க்ரியேஷன் இருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்து த்ரீ மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா நான் ஒரு லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக வந்து கன்சிஸ்டண்ட்டாக போட்டிருக்கேன். என்னோட பேஷன் என்ன அப்படின்னா ரைட்டிங், ஒரு ஹியூமர் ப்ளஸ் மெடிக்கல் இன்ஃபர்மேஷன், இதெல்லாம் சேர்த்து ஒரு மெடிக்கல் காமெடி சீரீஸ் அப்படின்னா மெட்காம் சீரீஸ் அப்படிங்கிற ஒரு புது ஜானரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஸோ இது வந்து எனக்கு பிடிச்சி நான் பண்ணுறது. ஓகேங்களா? இப்போது நிறையா பேர் வந்து நான் இது வந்து நான் ஃபுல் டைம் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட். எனக்கு வந்து ஃபுல் டைமாக கலிஃபோர்னியாவில் ஆண்டவன் புண்ணியத்தில் ரொம்ப நல்ல வேலை இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் எனக்கே ஓகே, நான் வந்து இந்த சோஷியல் மீடியாவை நான் வந்து மணிக்காண்டி பண்ணலை. ஆனால் எனக்கே ஒரு five hundred thousand six hundred thousand subscribers வந்தப்போ I was growing very rapidly at that time. Okay, எனக்கே வந்து ஒரு ஃபேஸில் வந்து the subscriber base was not growing that much. My views were not that much. My videos were not getting, uh, getting seen by people.
எனக்கே வந்து எப்படி வந்து வீடியோ ரீல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், என்னோடய வியூஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், எப்படி வந்து ப்ரெசன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், வேறு விதமாக வந்து தம்ப்நெயில் போடலாமா, அதாவது பேசிக்கிட்டு இருக்கிற போதே அழுது உடைந்த டாக்டர் அப்படின்னு போட்டால் பெரிய வியூஸ் வருமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறப்பயே அந்த ஐடியாவை தூக்கி இன்னொரு சேனல் போட்டான். அதுவும் என்னைய வச்சே, அவங்க சேனல் என்னைய கூப்பிட்டு என்னை அழ வச்சு அந்த தம்ப்நெயில போட்டாங்க. ஓகே, ஸோ நான் அப்போ தான் யோசித்தேன், அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து எனக்கு உண்மையிலே it it really made me understand it is how difficult it is to be in social media. Okay, எவ்வளோ பேர் யங் கிரியேட்டர்ஸ் இது ரெவென்யூக்காண்டி பண்ணுறாங்க. ஓகே, இது ரெவென்யூக்காண்டி பண்ணோம்னா எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும் அவங்களுக்கு. இவங்கெல்லாம் சும்மா பதினஞ்சு வயசு இருபத்தஞ்சு வயசு இப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற எனக்கே இவ்வளவு மென்டல் பீஸை கொஞ்சம் பாதர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு பதினஞ்சு இருபத்தஞ்சு வயசில் இருக்கிற இவ்வளவு கண்டென்ட் போடுறவங்களுக்கு எவ்வளவு மென்டல் ப்ரெஷர் இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அந்த நம்ம இது ஒரு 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 இலக்கை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க, ஆனால் அது ஒரு இலக்கே இல்லை. இப்போ எனக்கு ஒரு ஒன் பத்து லட்சம் பேர் இருக்காங்க, அடுத்து இருபது லட்சம் இருக்காங்க, இப்போ முப்பது லட்சம் இருக்காங்க, அடுத்து என்ன ஒரு கோடி, இரண்டு கோடி, மூணு கோடி, one point four billion subscribers இருக்காங்க. ரைட்? இதில் இலக்கே இருக்காது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இப்போ புதுசாக கண்டென்ட் கிரியேட்டர்ஸில் என்ன ஆகுது அப்படின்னு நான் கண் கூட பார்க்குறேன் அப்படின்னா, இதுதான் நம்மளோட ஃபுல் டைம் ஜாப், இதுலேருந்து பணம் வருது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துட்டாலே என்ன இன்ஃபர்மேஷன் நம்ம வெளியே போடுறோம் அப்படிங்கிற ஒரு அந்த குவாலிட்டி வந்து சிக்னிஃபிகண்ட்டாக கம்மியாகுது. என்ன போட்டால் மக்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற பார்க்காம என்ன போட்டால் நமக்கு வியூஸ் வரும், நம்மளோட ரெவென்யூ எப்படி ஜாஸ்தி ஆகும், நம்ம எப்படி ப்ரெசன்ஸ் பண்ணலாம், அந்த மாதிரியான டெண்டன்சி அவங்க சொல்லி குத்தமே இல்லை. அந்த Social Media அல்காரிதம் அப்படி தான் இருக்குது. இது வந்து ஒரு பாதாள கிணறு மாதிரி. அந்த அளவுக்கு வந்து இந்த social media is in can be an addictive for the content creators. இது ஒரு யங் கண்டென்ட் கிரியேட்டர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, please make sure that there is a fine line between what I am saying. All your quality of the content should be honest. இப்போ நான் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னா, என்னோட பேஷண்ட், என்னோட ஒய்ஃப், என்னோட கிட்ஸ், என்னோட பேரண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்லுவேனோ அதே தான் நான் Social Media சொல்லுவேன்.
Social Media வை எப்படி கவனமாக கையாள வேண்டும் தொடர்கிறார் dr pal அடுத்த வாரம்.
இப்போல்லாம் வந்து ஒரு ரீல் போட்டால் வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் கமெண்ட் பண்ணுறான், டாக்டர் ரொம்ப போரிங்காக இருக்குது டாக்டர், ரொம்ப லாங்காக இருக்குது, கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்களேன் அப்படிங்கிறான். டேய், ரீலே மொத்தமே அறுபது செகண்ட் தான்டா.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.